லொக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. அட்மாஸ்பியரும் அது ஓகே, நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. Anbu Builders வந்து நிறைய ப்ராஜெக்ட், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறதுல இது சின்ன ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார். அப்போதான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்டே வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம இதை பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you. நம்மளோட கஸ்டமர் திரு ஆறுமுகராஜா சார் அவங்க இன்னைக்கு நம்ம லேண்ட் வாங்கியிருக்காங்க. அவங்க கனவு நனவான தருணம். அந்த லைஃப் டைம் செலிப்ரேஷனை இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். சும்மாவே எங்களை ஃபாலோ பண்ணிருக்கீங்க, நாங்களும் உங்களை ஃபாலோ பண்ணிருக்கோம்.
அது
பட் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாளாக நீடிச்சிருக்கு. அது எங்க உங்க செலிப்ரேஷன் நம்ம கொண்டாடலாம் சார். கட் பண்ணலாம், கட் பண்ணலாம்.
மக்கா கொடு.
அப்பா கொடுங்க, தாத்தா ஒரு சின்ன கிஃப்ட் சார். மண்ணுக்கு பொண்ணு ஆப்பஸ். Thank you sir. உங்களோட டாக்குமெண்ட்
பெனித்து பெனித்து புடிங்க புடிங்க.
Thank you sir.
ரொம்ப thanks.
நம்ம ஆறுமுகராஜா சார் வந்து முத முதல்ல நம்மகிட்ட வரும்போது ஒரு கிளியாரிட்டி இல்லாமல் நம்ம கூட்டு போய் காமிச்ச உடனே நம்ம இடத்த பார்த்துட்டு அவங்க, சார் இந்த இடம் என்ன ரேட்டு போகுது, இந்த ரேட்டுக்கு நீங்கள் சொல்றது கரெக்ட் தானா, இங்கே இவ்வளோ மக்கள் குடியிருக்காங்களா, எல்லா அப்ரூவல்லாம் இருக்கா, நான் என்னோட வாழ்க்கையில் முத முதல் நான் கஷ்டப்பட்டு வாங்குற இடம் சார், என்னை யாரும் ஏமாத்திடக்கூடாது, அந்த மாதிரி அவங்க ஒரு மைண்ட் செட்டோட முதல்ல வந்தாங்க. நம்மகிட்ட வந்த பிறகு சுற்றி எல்லா இடத்தையும் விசாரித்து பார்த்தாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க நம்ம சொல்றது உண்மைதாங்கிற அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமா நம்மகிட்ட இடம் வாங்குறதுக்காண்டி முதல்ல ஒரு ஒன் மந்த்தாக நம்மகிட்ட கான்வர்சேஷன் பண்ணிட்டு திருப்பி அவங்க ஃபேமிலியாக வந்து நம்மகிட்ட பார்க்கும்போது அந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதோட லீகல் செக் பண்ணி நான் என்ன எவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ணணும் சார், என்னோட பட்ஜெட் எவ்வளோ தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி அவங்க லோன் ப்ராசஸ்லேருந்து எல்லா ஒரு விஷயங்களுமே அவங்க கிளியரன்ஸ் கொடுத்தோம். நம்மளோட கிளியரன்ஸை வச்சு தான் அவங்ககிட்ட நம்ம மேலே ஒரு நம்பகத்தன்மை அவங்களுக்கு வந்துச்சு. ஓ, இவங்க சொல்றது இவங்க வந்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவங்களுக்கு லோன்ல இருந்து எண்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு டு வரைக்கும் நம்மளோட சப்போர்ட் ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஒவ்வொரு தருணங்கள்லையுமே அவங்க கேட்குற அவ்வளோ ஒரு ஆன்சர் கொஸ்டின்ஸையும் நம்ம அவங்க கிளியரிட்டி கொடுத்தோம். அவங்க இது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணனுக்குமே அவங்க இன்னொரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இடம் வாங்கணும்னு ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு சார்?
ஆக்சுவலாக ஒரு டூ இயர்ஸாகவே நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு கரெக்டான ஆப்ஷன்ஸ் இல்லை. என்னோட இதுலேயும் சரி, மற்ற இதுலேயும் சரி, கொஞ்சம் கரெக்டான ஆப்ஷன்ஸ் கிடைக்கல. அப்போது ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களை மீட் பண்ணி ஆப்ஷன்ஸ் கேட்டபோது நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபர்தர் ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்தோம்.
நீங்க கடந்த எவ்வளவு நாளா இடம் வாங்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க சார்?
ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்கும். ரெண்டரை வருஷமாக நான் தேடிட்டு இருந்தேன். நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், ஏரியாஸ் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். அப்போ நமக்கான இது வந்து சோர்ஸ் இல்லாதனால நம்மளால் வாங்க முடியல. இப்போ வந்து நம்ம அது வாங்கியிருக்கோம்.
இந்த இடத்த வாங்கினதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் சார் பிடிச்சிருந்துச்சு இந்த இடத்துல?
இல்லை, அது லொக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. அட்மாஸ்பியரும் அது ஓகே, நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு.
அந்த Anbu Builders எந்த ஒரு விஷயம் சார் உங்களை ஹைலைட்டா இருந்துச்சு நீங்க பார்த்த விஷயத்துல?
இல்லை, ஹைலைட்ன்றது வந்து அந்த கோஆர்டினேஷன் தான். எல்லாருக்கிட்டையுமே அந்த நீங்கள் உங்ககிட்ட ஒரு ஒர்க் சொல்கிறேன்னா நீங்கள் அவர்கிட்ட ஷேர் பண்ணுறது, அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது போக அவர் பேங்க் மேனேஜர்கிட்ட கோஆர்டினேட் பண்ணதாக இருக்கட்டும், நீங்கள் கோஆர்டினேட் பண்ணதாக இருக்கட்டும், அவங்களே சொன்னாங்க Anbu Builders வந்து நிறைய ப்ராஜெக்ட், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறதுல இது சின்ன ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார். அப்போதான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம இதை பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சு தான் பண்ணோம். கான்ஃபிடென்ட்டாக இந்த ப்ராஜெக்டில் இறங்குனதே அதுக்கு இதுதான்.
உங்க வாழ்நாள்ல எத்தனை இடம் சார் உங்களுக்கு இது?
இல்லை, இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுவே நம்ம Anbu Builders தான் நம்ம வாங்கணுன்றது.
ஃபர்ஸ்ட் இடம். Okay sir. Arumuga sir வந்து நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை உள்ள சுற்றி உள்ள எல்லா இடங்களையும் போய் அப்ரோச் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த ஒரு கிளாரிட்டி, ஒரு நன்முகத்தன்மை அவங்களுக்கு கிடைக்கல. நம்ம கிட்ட மட்டும் அவங்களுக்கு அந்த ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. இடம் வாங்கினா இவங்ககிட்ட தான் வாங்கணும்னு சூஸ் பண்ணி அவங்களோட கனவு நனவான தருணத்தை இன்னைக்கு நல்லா கொண்டாடி ஒரு சந்தோஷமா அவங்க போறாங்க. அவங்களோட இருந்து டிராவல் பண்ண அந்த சந்தோஷம் அன்பு பில்டர்ஸுக்கு ரொம்ப நிறைஞ்சிருக்கு. அவங்க கனவு நனவான தருணத்தை அவங்க வெற்றியை மட்டும் பார்க்காம எங்க வெற்றியை பார்த்து கொண்டாடுறோம். நன்றி.